Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இன்னைக்கு நம்ம ஷோவில் படைத்தலைவன் இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். படைத்தலைவன் போன வாரம் ஜூன் பதிமூணாம் தேதி தேட்டருக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. விஜயகாந்த் அவரோட மகன், இரண்டாவது மகன் சண்முக பாண்டியன் அவர் தான் வந்து இந்த படத்தில் லீடாக பண்ணியிருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் மூவி இது. ஸோ அந்த படத்தை வந்து யு அன்பு அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருக்காருங்க. ஸோ இந்த பட படம் எப்படி இருக்குது, எதெல்லாம் நல்லா வந்திருக்கு, எதெல்லாம் பெட்டராக வந்திருக்கலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு சொல்லிடுறேன். சண்முக பாண்டியன் அவர் வந்து சண்டை காட்சிகளில் கலக்கியிருக்காரு. அவர் வந்து ஆள் ஹைட்டு அவரோட பாடி பக்காவாக வச்சுருக்காரு. ஸோ அதனால் அவர் சண்டை காட்சிகளில் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. அவர் அடித்தா நம்பலாங்க, அது மாதிரி சண்டை காட்சிகளில் அவர் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்தோன்னே பயங்கர ஃபுல் மாஸ் மசாலா படம் பண்ணாமல் ஒரு ஸ்டோரி எடுத்துக்கலாம், அந்த ஸ்டோரியில் எதனா நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்காரு. அது பெரிய விஷயம். ஏன்னா விஜயகாந்த் சார் அவர்களோட பையன் அப்படிங்கிறதுனால அவங்க என்ன மாதிரி டேரக்டர்ஸ் வச்சு வேணால் படம் பண்ணியிருக்கலாம், அதே சமயத்தில் என்ன மாதிரி ஜானர் வேணால் எடுத்துருக்கலாம். பட் அவர் எடுத்திருந்த ஜானர் வந்து ஒரு bill village based emotional drama அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்காரு. ஸோ அது வந்து ரொம்ப நல்லா வந்திருந்தது. இந்த படத்துக்கு இளையராஜாவோட மியூசிக் போதுமானதாக இருந்ததுங்க. இது வந்து பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் எது பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களை வந்து ஏஐல வந்து ஒரு சீன் காட்டுறாங்க. அது எனக்கு வந்து அது காட்டாமே இருந்திருக்கலாம். அவருக்கு ஒரு பில்டப் மாதிரி கொடுத்து அப்படியே முடிச்சிருக்கலாம். ஆனால் அந்த ஏஐ வந்து சுத்தமாக நல்லாவே பண்ணல. அது ஏன் பண்ணாங்க அப்படின்னு தெரியல. ஒரு பில்டப் நல்லா இருந்தது, அந்த பில்டப்போடையே வச்சுருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரி ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானையை பேஸ் பண்ணி அதுக்கான ஒரு எமோஷ்னல் பாண்டிங், யானைக்கும் மனிதர்களுக்கும் உண்டான ஒரு எமோஷ்னல் ஸ்டோரி தான் இந்த படம். அதை எடுத்துகிட்டு போன விதம் வந்து நார்மல் ஒரு ரொட்டீன் ஸ்க்ரீன் பிளேவாக போயிடுச்சு. எதுவும் பெருசாக ஃப்ரெஷ்ஷாகவும் எதுவும் ட்ரை பண்ணலை அப்படிங்கிறது ஒரு ட்ராபேக்காக எனக்கு தெரிஞ்சுது. படத்தோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹவர் பதினஞ்சு நிமிஷம் தான். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை நான் கிளியராக சொல்லிடுவேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபஸ்ட்டு ஒரு thirty to forty five minutes story உள்ளே போகிற மாதிரியே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது ஓகே. அப்புறம் ப்ரீ இன்டர்வல் பிளாக்ல ஒரு ஃபைட் சீக்வன்ஸோட பக்காவாக முடிச்சிருந்தாங்க. அது நல்லா இருந்தது. ஒரு ஆவரேஜான ஃபர்ஸ்ட் ஹாஃப்ங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே அப்படின்னு தெரிஞ்சிச்சு. செகண்ட் ஹாஃப் இதான் நடக்க போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடுது. ஆனால் எடுத்துகிட்டு போன விதம் செகண்ட் ஹாஃப் ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா போச்சு, போக போக ஃப்ளாட்டாக போயிடுச்சு. இதான் நடக்க போகுது அப்படிங்கிறது படம் பார்க்கும்போது எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. ஸோ அதை மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே வச்சுட்டாங்க. அது வந்து அதே மாதிரி செகண்ட் ஹாஃபும் ஆவரேஜாக தான் இருந்தது. ஸோ இந்த படத்தில் வந்து கஸ்தூரி ராஜா வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு. எமோஷனலான ஒரு கேரக்டர். அவர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ரொம்ப நாள் கழிச்சு அவர் ஸ்க்ரீனில் பார்க்கறது ஒரு நல்ல விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருடாராம் கருடாராம் வந்து ஒரு சின்ன ரோல் தான். கடைசி டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் வராரு. அதை அவர் கொடுத்துருந்தா அவர் ஓகேவா பண்ணிட்டாரு. முனிஷ்காந்த் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காரு இந்த படத்தில். இளையராஜாவோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் அங்கங்கே படத்துக்கு உதவி இருக்குது. பாடல்கள் பெரிய இம்பாக்ட் கொடுக்கல அப்படிங்கிறதையும் கிளியராக சொல்லிடுறேன்.
ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சுமாராக இருக்கும், செகண்ட் ஹாஃபும் சுமாராக இருக்கும். ஒரு சுமாரான திரைப்படம் தான் இது. ஆனால் சண்முக பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த படம் போய் பார்க்கலாம். ஆனால் ஆக்ஷன் காட்சிகளில் பெருசாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு மனுஷன், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதே மாதிரி ஆக்டிங் வைஸ் ஓரளவு டீசெண்டாகவே பண்ணியிருக்காரு. டெபுவில் எந்த அளவு பண்ணுறது பரவாயில்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்து வரப்போகிற படங்களில் அவர் ஆக்ஷன் சீக்வன்சஸ் நல்லா கொடுத்துருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அவர் கண்டிப்பாக ஆக்ஷன் என்டர்டைனர்ஸ் இல்லை த்ரில்லர்ஸ் அந்த மாதிரி ஜன சூஸ் பண்ணால் அவருக்கு வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் எனக்கு வந்து வில்லேஜ் பேஸ்டு ஒரு ஸ்டோரி பார்க்கணும், அதை தாண்டி அதிலே ஒரு ட்ராவல், ஒரு ஸ்டோரியில் சும்மா ஒரு ட்ராவல் அப்படியே போகிற மாதிரி ஒரு ட்ராவல், எனக்கு ஸ்க்ரீன் பிளேலாம் பெருசாக தேவையில்ல, ஒரு கிராமத்து கதை, ஒரு சின்ன எமோஷன் படத்தில் அங்கங்கே இருந்தால் போதும் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த படம் கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த படத்துக்கு சினிமா சித்த சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா two point five out of five. ஒரு ஆவரேஜான வாட்ச் தாங்க படைத்தலைவன்.